ஹே வாட்ஸ்அப் நண்பர்களே, இன்று மீண்டும் வருக. நாம் விளக்கப் போகும் கதை உண்மையில் இரண்டாம் உலகப் போரின் கதை என்பது ஒரு ரகசியப் பொருளை எடுத்துச் செல்லும் விமானியின் கதை. எங்காவது மற்றும் நடுவில் அவர் சந்திக்கிறார். இது நம்மிடம் உள்ள ஏதோ ஒன்றில் நடக்கிறது, இன்று வரை பார்த்ததில்லை, கேட்டதில்லை. தி கதை தொடங்குகிறது மற்றும் நாம் நாம் காட்டப்படும் ஒரு கார்ட்டூனை பார்க்கவும் எப்படி ஒரு விமானி மிகவும் வசதியாக தனது விமானத்தை ஆடுகிறான். அவர் தூங்குகிறார், ஆனால் அவரது தவறு காரணமாக விமானம் விழுந்து விழுகிறது பாழாக்கி. அவரது மேலதிகாரிகள் போது அதன் அறிக்கையை கேட்கவும் அவர் அல் பெய்லி என்ற உயிரினத்தின் மீது எல்லாவற்றையும் குற்றம் சாட்டுகிறது. அவர் இதைச் செய்தார், அவர் காப்பாற்றப்பட்டார். அதனால் இதுதான் இந்த கதையின் அறிமுகம். இப்போது கதைக்கு வருவோம். நாம் அறியும் முக்கிய கதை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆண்டின் காலம், அதாவது உலகம் இரண்டாம் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஜாலியாக இருக்கிறது. ஒரு ரகசிய பணிக்காக அனுப்பப்பட்டது. அங்கு உள்ளது அருகில் ஒரு பை இருந்தது. அதில் என்ன இருக்கிறது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் ஆதாரங்களிலிருந்து இருப்பது தெரிய வந்துள்ளது. அதன் உள்ளே ஒரு சிறப்பு ஆவணம், அதனால்தான் யாரும் திறக்க அனுமதிக்கப்படவில்லை. இப்போது ஜாலி தனது விமானத்தை பார்க்கிறார். இது பி செவன் ஆகும். இது ஒரு போர் விமானம் மற்றும் அந்த நேரத்தில் இது ஏனெனில் விமானம் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. அதன் வேகம் காரணமாக அனைவருக்கும் பிடித்திருந்தது. இப்போது போது விமானத்திற்குள் நுழைய அங்கிருந்த மூன்று பேர் ஒரு கொடுக்கிறார்கள். ஜாலியை பார்த்ததும் மிகவும் வித்தியாசமான எதிர்வினை. ஏனென்றால் அவர்கள் செய்தார்கள். அவர்களின் எந்த பெண்ணும் வருவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவளை அங்கிருந்து போகச் சொல்கிறார்கள். ஆனால் ஜாலி தனது ஆவணங்களை அவர்களிடம் காட்டும்போது அவளிடம் உள்ளது என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். பணியமர்த்தப்பட்டார். உண்மையில் இது சகாப்தம். அங்கு பெண்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்று கூட மக்கள் அறிந்திருக்கவில்லை அவள் ஒரு விமானி. சரி, இதற்குப் பிறகு அவள் இங்கிருந்து புறப்பட்ட பிறகு நாம் செய்ய வேண்டிய அனைத்தையும் அவர்களிடம் சொன்னேன். சமோவா என்ற இடத்தில் தரையிறங்கியது. பின்னர் அங்கிருந்து அமெரிக்கா நோக்கி செல்ல வேண்டும். இந்த மக்கள் முதலில் மிகவும் தாமதமாகிவிட்டனர். எனவே அனைவருக்கும் கிடைக்கிறது தயாராக மற்றும் வேண்டுமென்றே ஜாலியை கீழ் கேபினில் உட்காரச் சொல்கிறார். ஒரு நபருக்கு மட்டுமே இடம் உள்ள இடத்தில் உள்ளது அதிக ஆபத்து. ஆனால் அவள் இன்னும் செல்கிறது. ஆனால் அவளுடைய பை அங்கே பொருந்துகிறது. இது நடக்கவில்லை. அதனால்தான் அவள் மேலே வருகிறாள். பையை கோவிட் என்ற பையனிடம் கொடுக்கிறார். அதை யாரும் திறக்க முயற்சிக்க வேண்டாம் என்று மீண்டும் அனைவருக்கும் சொல்கிறது. ஏனெனில் அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் இராணுவ நீதிமன்றமும் நடத்தப்படலாம். அதன் பிறகு இந்த மக்கள் தங்கள் உயிரை கொடுப்பார்கள். அவர்கள் பயணத்தை தொடங்கி அந்த வழியில் பறக்கவும் என்று அவர்கள் என்ன பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறோம் என்று அவர்களுக்கே தெரியாது. முதலில் அவர்கள் ஜப்பானை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இப்போது அது இருக்கிறது பசிபிக் பெருங்கடலில் வட்டமிடுகிறது. அது அவர்களின் பார்வைக்கு வந்தால் அதனால் இருக்கும் கண்டிப்பாக தாக்குதலாக இருக்கும்.
சரி, அவர்கள் அனைவரும் இப்போது வானத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அது முதல் அவர்கள் புறப்பட்டு மீண்டும் மீண்டும் ஜாலியை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவளிடம் சொல்கிறேன், நீ ஒரு பெண் மற்றும் நீ என்று இங்கிருந்து வெளியேற வேண்டும். நீங்கள் இதை செய்திருக்கக்கூடாது மற்றும் நீங்கள் இங்கே அப்படி செய்திருக்கக்கூடாது. உங்களால் மற்றவர்களின் வாழ்க்கை கூட இருக்கலாம் ஆபத்தில். கீழே உள்ள கேபினில் இருந்து ஜாலி இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அதனால்தான் அவள் அவர்களுக்கு பதிலளிக்கிறாள். தன் சாதனைகளை விவரித்து அதை சொல்கிறாள். முதலில் அவர்கள் இந்த ரகசிய பணிக்காக அவரிடம் கேட்கிறார்கள். பின்னர் ஆனால் இன்னும் யாரும் அவரை நம்பவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர்களின் விமானம் பசிபிக் பெருங்கடலுக்கு மேல் வருகிறது. வானிலை மோசமடையத் தொடங்குகிறது. விமானம் தொடங்குகிறது. நடுக்கம். இதன் காரணமாக பெரும்பாலான மக்கள் இந்த நேரத்தில் ஜாலி அதிக அதிர்ச்சிகளை பெறுகிறார். வானத்தில் ஏதோ விசித்திரமான விஷயம், இதுவரை அவள் பார்த்திராத, அது சில உயிரினங்களைப் போல மிகப்பெரிய அளவில். பின்னர் அவள் அவளுக்குப் பின்னால் ஒரு ஜப்பானிய விமானத்தையும் பார்க்கிறான். இப்போது ஜாலி கூறுகிறார், மேலே உள்ள இரண்டு விஷயங்களும் கேப்டன். அவள் ஜாலியிடம் சொல்கிறாள், ஆனால் அவள் வார்த்தைகளை நம்பவில்லை. பறவைகள் அவ்வளவு உயரத்திற்கு வர முடியாது என்று கூறுகிறார். மேலும் அவை உயிரினங்கள் என்றும் நீங்கள் கூறுகிறீர்கள். எல்லோரும் அவளை கேலி செய்ய ஆரம்பிக்கிறார்கள். கீழே கயிற்றில் ஜோ இருப்பதை ஜாலி பார்க்கிறார். தீ கைப்பிடி உடைந்துவிட்டது. அதாவது அது எந்த நேரத்திலும் திறந்தால் அவர் கீழே விழலாம். இதை அவள் கேப்டனிடம் சொல்கிறாள். ஆனால் யாரும் அவளை கேட்கவில்லை அல்லது அவளை அழைக்கிறான். இப்போது வானிலை மோசமாகத் தொடங்குகிறது. மின்னல் மற்றும் இருந்தது. இப்போது அவர்களின் விமானம் இன்னும் வேகமாக அசைக்கத் தொடங்குகிறது. இதற்கிடையில் திடீரென்று கதவு திறந்து ஒரு உயிரினம் ஜாலியின் மேல் வந்து அமர்ந்தது. அவள் அவளுக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறாள். அவள் பெறுகிறாள். மிகவும் பயமாக இருக்கிறது. இது என்ன? எப்படியோ அவள் யோனியை அங்கிருந்து மூடிவிட்டு அதில் தன் விரலை ஒட்டிக்கொண்டது திறக்கவில்லை. ஆனால் அவன் இன்னும் வெளியில் இருந்ததால் அவள் அவனை சுட்டாள். அவர் மறுபக்கம் வந்து பிறகு என்று பறந்து செல்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக
இந்த விஷயம் என்ன மற்றும் இவ்வளவு பெரிய விஷயம் அவள் கண்களின் மேல் எங்கே வந்தது அவள் விரல் என்பதை அவள் உணர்ந்தாள். அந்த சரத்தில் போட்டதால் உடைந்துவிட்டது. அதனால்தான் அவள் அதை சரி செய்து பிறகு கேப்டன் ஃபுல்லட்டின் சத்தம் கேட்டு அவளிடம் கேட்கிறான். என்ன இருந்தது நடந்தது? ஆனால் ஜாலிக்கு நன்றாக தெரியும். அவள் இந்த விஷயங்களை அவர்களிடம் சொல்கிறாள். யாரும் அவளை நம்ப மாட்டார்கள். எல்லோரும் அவளை கேலி செய்வார்கள். அதனால்தான் அவள் அவர்களிடம் எதையும் சொல்லவில்லை மற்றும் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். எங்களை விடுங்கள். இன்னும் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். எலும்பு முறிவு ஜோலியின் கையில் இருந்தது. அது இப்போது அவள் அவள் முற்றிலும் நன்றாக நடந்து கொள்கிறாள். எந்தவித வலியும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் மக்கள் அவரை பற்றி மீண்டும் மீண்டும் மோசமான கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதன்போது ஜாலி மீண்டும் ஜப்பானிய விமானத்தை பார்த்தான் அவர்களுக்கு முன்னால்.
கேப்டனிடம் அனுமதி கேட்கிறாள் அதை மீண்டும் சுட. ஆனால் அவர் அதே அனுமதியை மறுக்கிறார். ஏனென்றால் அவள் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். நெருப்பு, அவள் ஒரு பெண். அதனால்தான் ஜாலி அனுமதியின்றி சுட ஆரம்பிக்கிறது. சிறிது நேரத்தில் அவள் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தினாள். இதை பார்த்ததும் எல்லோருக்கும் வியப்பாக இருக்கிறது. ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்படத் தொடங்குகிறார். அவள் இதை எப்படி செய்தாள்? அல்லது உண்மையில் எங்களுக்கு என்ன நடந்தது? இது ஜாலி ஒரு எம்ஐ முகவர் என்று தெரிய வந்தது. மேலும் இது போன்ற சிறிய விமானங்களை ஆயிரக்கணக்கான முறை ஓட்டியுள்ளது. ஆனாலும் அவர்களில் யாருக்கும் இது தெரியாது. ஆனால் இதற்கிடையில் அவள் அவன் என்று பார்க்கிறாள். உயிரின விமானத்தின் சில பகுதிகளை உடைத்தல் மற்றும் அதை வெளியே எறிந்து. இதன் காரணமாக அவர் நிறைய பெறுகிறார் சேதம். அதனால்தான் அவள் அவர் எதை பார்த்து துப்பாக்கியை சுட்டார். முன்பக்கத்திலிருந்து கண்ணாடிக்கு வருகிறது. ஆனால் எதுவும் பேசாமல் விலகிச் செல்கிறான். ஆனால் ஒரு துணை விமானி தனது கையில் துப்பாக்கியை பார்க்கிறார். பின்னர் அவர்கள் சந்தேகிக்கிறார்கள். துப்பாக்கி என்பதால் அது யார் எம்ஐ முகவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. ஆனால் மௌலி அவர்களிடம் பொய் சொல்கிறார். அவள் வெறும் திருமணமான பெண் என்றும் கையில் எலும்பு முறிவுடன் ஒரு தாழ்வான விமானி. ஆனால் யாரும் நம்பவில்லை அவர்களுக்கு. அதனால் இன்னும் அதிக ஆர்வம் உள்ளது. அவரை பற்றி தெரிந்து கொள்ள அந்த பையில் என்ன இருக்கிறது? நான்கு பேர் அதை வழங்கப் போகிறார்கள். அவரை மேலே வரும்படி கட்டளையிடுகிறார்கள். ஆனால் மேலே போனால் ஜாலிக்கு நன்றாகவே தெரியும். உண்மையை பெற அவர்கள் அவளை வற்புறுத்துவார்கள் வெளியே. அதனால்தான் அவள் கதவை அடைத்தாள். அதனால் அவர்களால் திறக்க முடியாது. அல்லது கீழே வா. ஆனால் அந்த பை மேலே உள்ளது. அதனால்தான் அதை திறக்கும்படி கேப்டன் கட்டளையிட்டார். இதற்கிடையில் மற்றொரு குழு உறுப்பினர் சிருஷ்டியை பார்த்து அப்படி சொல்கிறது. ஜாலியும் அதையே பார்த்திருந்தாள். ஆனால் அவள் இந்த முறை அமைதியாக இருக்க முடிவு செய்துள்ளார். ஏனென்றால் அவள் ஏதாவது சொன்னால் அவள் தானே மாட்டிக்கொள்ளும். ஆனால் இந்த விஷயம் பின்வாங்குகிறது. கேப்டன் அந்த பையால் தான் இதெல்லாம் நடக்கிறது என்று நினைக்கிறான். ஏனென்றால் அவள் இங்கு வந்ததிலிருந்து ஏதோ அல்லது மற்றொன்று தவறாகப் போகிறது. அதனால்தான் அவர் பேசுகிறார். அவரது தோழர்களில் ஒருவர் இதைச் சொல்லி அது திறக்கப்படுகிறது. இங்கே அது வெளிப்படுகிறது. உண்மையில் அந்த பையில் என்ன இருக்கிறது? நண்பர்களே, அந்த பையை திறந்ததும் இருக்கிறது அதில் ஒரு குழந்தை. ஆம், ஏ பிறருடையது அல்ல, ஜாலியின் சொந்த குழந்தை. அவரை பார்த்து அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். நம் புலன்கள் அடித்துச் செல்லப்படுகின்றன. என்ன நடக்கிறது? மற்றும் பெரிய கேள்வி, அவள் யார்? பிறகு நாம் எங்கே பார்க்கிறோம் என்ற ஜாலியின் பின் கதையை சொன்னார். உண்மையில் இந்த குழந்தை அவளிடம் யாருடன் இருக்கிறது? அவள் இப்படி தன் சொந்த ஊரை விட்டு செல்கிறாள். அவள் ஒரு இடத்திற்கு போகிறாள். அவளுடைய கணவனை அடையவே முடியாது. ஏனென்றால் அவன் அவளை அதிகமாக அடிக்கிறான். அதற்கு காரணம் அவளுக்கு தெரிய வந்தது. இந்த குழந்தை அவளுடையது அல்ல. ஆனால் கோவிட், அதே மேலே அவரது விமானத்தில் இருக்கும் கோவிட் அவளுடைய சக எனவே நண்பர்களே, உண்மையில் நிறைய இருந்தபோது ஜாலியாவிற்கும் அவரது கணவருக்கும் இடையே சண்டை. அவன் அவளை மிகவும் சித்திரவதை செய்ய ஆரம்பித்தான். பின்னர் அவள் கோவெட்டுடன் உறவு கொண்டிருந்தாள். அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவருடன் குழந்தை மற்றும் அதன் பிறகு அவன் அவளை விட்டு போருக்குச் சென்றான். அவன் கிளம்பிவிட்டாள். அதே தளத்தில் தனியாக. ஒரு நாள் அவள் அவன் அவளை அங்கே காதலிப்பதை பார்க்கிறான். அதைக் கண்டு அவள் மிகவும் பயப்படுகிறாள். அவள் குழந்தைக்கு ஏதாவது செய். அதனால்தான் அதே விமான தளத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அவள் செல்கிறாள். ஜாலி செல்கிறது மற்றும் அதில் ஒரு திட்டத்தை தயாரிக்கிறது. அங்கு பணிபுரியும் ஒரு செவிலியர் அவளுக்கு உதவுகிறார். தன் குழந்தைக்கு மருந்து கொடுத்து மயக்கமடையச் செய்தவர். பின்னர் இராணுவ உடைகளை அணிவித்து விமானத்தில் செல்லுமாறு கேட்கிறார். இங்கே ஜாலியும் கடிதம் எழுதியதை போலியாக உருவாக்குகிறார். அவர் இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக சில ஆவணங்களை தயாரித்தார். ஒரு இரகசிய பணி இருந்தது மற்றும் இந்த பையுடன் அவர்கள் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று தோன்றியது. வெற்றிகரமான ஆனால் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. இதையெல்லாம் கேட்ட பிறகு இதெல்லாம் உண்டு என்கிறார். கோவிட் நடந்தது மற்றும் நீங்கள் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை, நீங்கள் என்னிடம் வந்திருக்க வேண்டும். பிறகு ஜாலி நான் இதை செய்திருந்தால் என்று கோபமாக கூறுகிறார். நீங்கள் மீண்டும் எங்களை விட்டு சென்றிருப்பீர்கள், ஏனென்றால் நீங்கள் எப்போதாவது ஒரு குழந்தையை.